கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ எகிப்து தேசத்தில் அடிமையாயிருந்ததையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவு கூற கடவாய். தேவ ஜனமே, சிலவற்றை மறந்துவிட கடவாய் என்றும் சிலவற்றை நினைவு கூற கடவாய் என்றும் கர்த்தர் சொல்லுகிறார். கசப்பையும் வைராக்கியத்தையும் நாம் மறந்து விட வேண்டும். பின்னானவைகளை மறந்து விட வேண்டும். பழைய பாவங்களை அக்கிரமங்களையும் மறந்து விட வேண்டும். அதே நேரத்தில் கர்த்தருடைய அன்பை நினைவு கூற வேண்டும். அவர் நம்மை மீட்டுக் கொண்டு அளித்த ரட்சிப்பை நினைவில் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். நினைவு கூறுதல் என்றால் மறுபடியும் ஞாபகத்திற்கு கொண்டு வருவதை குறிக்கிறது. ஒவ்வொரு வருடமும் நாம் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் குடும்ப வைபவங்களை நினைவு கூறுகிறோம். அதே போலவே வருடாந்தோறும் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூர்ந்து களி கூறுகிறோம் களி கூறுகிறோம். கிறிஸ்துவின் பிறந்த நாளின் போது ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை அனுப்பி பரிசுகளை கொடுத்து கிறிஸ்துமஸ் கீதங்களை பாடி நாம் நினைவு கூறுகிறோம். ஆனால் நினைவு கூற வேண்டிய இரண்டு முக்கியமான காரியங்களை இங்கே நாம் கவனிக்க போகிறோம். ஒன்று அடிமைத்தனத்தின் வேதனை, அடுத்தது மீட்பின் சந்தோஷம். அடிமைத்தனத்தின் வேதனையை நினைவு கூர்ந்தால் மட்டும்தான் மீண்டும் அடிமைத்தனத்திற்குள் செல்லாமல் மீட்பின் சந்தோஷத்தில் நிலைத்திருக்க முடியும். இஸ்ரவேலர் ஏறக்குறைய நானூறு வருடங்கள் எகிப்திலே அடிமைகளாயிருந்தார்கள். அடிமைத்தன வாழ்வு என்பது இழிவான ஒரு வாழ்வு ஆகும். அடிமைகளால் தங்கள் நீதி நியாயங்களை சொல்ல முடிவதில்லை. அடிமைத்தனம் பாவத்தின் அடிமைத்தனத்தை நினைவூட்டுகிறது. பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறான். பாவ பழக்க வழக்கங்கள் அவனை அடிமை கொள்கின்றன. அவன் சாத்தானுக்கு அடிமையாகி விடுகிறான். சாத்தான் நிம்மதியை கெடுத்து, சமாதானத்தை கெடுத்து வாழ்க்கையை பாழாக்கி விடுகிறான். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படி கர்த்தர் பஸ்காவை ஆசரிக்கும்படி சொன்னார். அதன்படி இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொருவரும் பழுதற்ற ஆட்டுக்குட்டியை தங்களுக்கு தெரிந்து கொண்டு அந்த ஆட்டுக்குட்டியை பலியாக்கி அதன் இரத்தத்தை நிலைக்கால்களில் தெளித்தார்கள். ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்த வீட்டுக்குள் சங்கார தூதன் நுழையாமல் ரத்தம் இல்லாத எகிப்தியரின் வீட்டுக்குள் சென்று அங்கிருந்து தலைப்பிள்ளையை சங்கரித்தார். அதன் மூலமாய் இஸ்ரவேலருக்கு விடுதலை உண்டாயிற்று.
தேவ ஜனமே, ஆனால் புதிய ஏற்பாட்டில் ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் மாறினார். அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரித்தது. அவருடைய ரத்தம் பாவ பழக்கங்களின் அடிமைத்தனத்தை தகர்த்தது. அவருடைய ரத்தம் பிசாசின் தலையை நசுக்கினது. அவருடைய ரத்தம் சாபத்தை முறித்தது. நாம் விடுதலையாக்கப்பட்டோம். தேவ ஜனமே, இந்த அன்பையும் தியாகத்தையும் நாம் எப்பொழுதும் நினைவு கூற வேண்டியது அவசியம் அல்லவா? ஆகவே நினைவு கூறிய நினைவு கூற வேண்டியவைகளை நினைவு கூறுங்கள். தேவையில்லாத காரியங்களை நினைவு கூறுவதை நிறுத்தி விடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.